குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு படி கூட மேலே முன்னேற முடியல, ஏதோ ஒரு வகைகளில் நாம் வந்து ஒரு வெற்றியை பெற முடியல, ஒரே மாதிரியான துன்பங்கள், ஒரே மாதிரியான பிரச்சனை, ஜான் ஏறினா முளம் ஜறுக்குது, எவ்வளவோ நல்லவனாக இருக்கிறேன், எவ்வளவோ சிறந்தவனாக இருக்கிறேன், என் பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குது, நல்லா படிச்சிருக்கு, ஆனால் வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வகைகளில் ஒரு சாபக்கேடு இருக்கிறதா தெரியுது. இதை எப்படி போய் யார்கிட்ட போய் கேட்குறது? ஜோசியம் பார்த்தா சொல்கிறாங்க, நல்லது நடக்கணும்னு சொல்கிறாங்க, ஆனால் நடக்கலை. ஏன்னா நடக்கிற மாதிரி வந்து தட்டி போகுது. கேட்டால் ஒரு பல வகை தோஷத்தை சொல்கிறாங்க, பல வகை குற்றத்தை சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்க முடியுது. பட் யாராவது நமக்கு ஒரு நூறு சதவீதம் அக்யூரேட்டாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும் அப்படின்னு ஒரு ஜோதிடம் சொல்லுது. இதுக்கு பேர் வந்து கர்ம வினை அப்படின்னு அர்த்தம். போய பிழையும் புகுவார் நின்றனவும் தீயனில் தூசாகும்னு ஆழ்வார்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு கர்மா இருக்குது, அதை பூமியில் அனுபவிச்சு தான் ஆகணும். நாம் வந்து நம்முடைய குடும்பம், நம்முடைய இனம், நம்முடைய வர்க்கம், நம்ம பாட்டன் முப்பாட்டன், நம்முடைய குடும்பம், அப்பா வகை குடும்பம், அம்மா வகை குடும்பம், இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்முடைய வாழ்க்கை. இதில் இவர்கள் ஏதாவது ஒரு காலத்தில் இல்லை நாமளோ போன பிறவியிலோ ஏதோ ஒரு தவறுகள் செய்திருந்தால் அதற்குரிய தண்டனை ஒரு கிரகம் நம்மளை கண்காணித்து ஒரு நட்சத்திரத்தில் வந்து அது நம்மளை கொண்டாந்து இந்த பிறவியில் பிறக்க வைக்கும். இந்த பிறவியில் பிறக்க வச்சு அதன் மூலியமாக நம்மளுக்கு அது நன்மையும் தந்து தீமையும் தரும். அப்போ நம்ம தீமை தரக்கூடியது என்ன என்று தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டால் நன்மை தரக்கூடிய விஷயத்தை சுலபமாக இறுக்கமாக பிடிச்சிக்கலாம். அப்படி பார்க்குற பொழுது துலாம் ராசி அப்படின்னா அது சந்திரனுடைய கர்மா. அதனால் போல ராசியினுடைய கர்மாவை பார்ப்போம். அப்போ ராசியினுடைய கர்மா சந்திரனுங்கும் போது இது ஒரு நிலையில்லாத தன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. நிலையில்லாத கொடுப்பினியாக தான் வாழ்க்கை இருக்கும். அதே போல் இந்த ஜாதகருக்கு சந்திரன் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவ உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கும். சந்திரன் அமர்ந்த பாவம் கிடைக்கும், ஆனால் எப்படி கிடைக்கும்? இல்லை என்றால் இருக்கும், இல்லை இருக்கு என்றால் இல்லை என்று போகும். இப்போ உதாரணத்திற்கு வாய்ப்பு வரும் பொழுது இதை நம்ம பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் ஏமாந்து போயிடுவாங்க. இப்போ நாம் நினைக்கும் போது அந்த சந்தர்ப்பம் அமையாது. இப்போ ஏழாம் பாவத்தில் ஒரு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வாய்ப்பு வருது, ஏழாம் பாவம் சூ திருமணம், அதை சரியாக பயன்படுத்திக்கணும். மறுத்துட்டோம்னா பிறகு நல்ல வாய்ப்பு நல்ல சந்தர்ப்பம் அமையாமலே போயிடும். நான் கேட்டேங்க, பழியாடிச்சுங்க, அந்த இடமெல்லாம் நல்ல இடங்க, என் பையன் மாட்டேன்ட்டான் அப்படின்னு.
அப்படிம்பா. கடைசியில் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒரு களிச்சடை தான் வந்து சிக்கிச்சுன்னு புலம்புறதெல்லாம் பார்த்துருக்கோம். ரெண்டாவது, இந்த சந்திரனுடைய கர்மா தானாக இயங்காது, ஒருவரை சார்ந்து தான் இயங்கும். சந்திர தோஷம் வாங்கியவங்க யாராவது இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. அதனால் ஏதாவது இவங்க பயப்படுவாங்க, நாலு பேர் ஏதாவது சொல்லிடுவாங்களோ, நாலு பேர் ஏதாவது நினச்சிருவாங்களோ ஆ அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதே நேரத்தில் திருமணத்தில் ஒரு புத்திர தோஷத்தையும் சொல்லும். ஸோ அந்த துலா ராசி என்பது இந்த மாதிரி. இதில் சித்திரை நட்சத்திரம் அப்படின்னு இருக்குல்ல, அது ஒரு தனியான கர்மாவே வச்சிருக்கு. ஒரு ராசி மண்டலம், ராசி மண்டலம் பெற்ற கர்ம பதிவுகள், அதை வாங்கிய நன்மை தீமைகள். அதே போல் சித்திரை நட்சத்திரம் சுக்கிரனுடைய கர்ம பதிவை அது வாங்கி வச்சிருக்கு. அது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள்ட்ட ரொம்ப பர்டிகுலராக வாங்கியிருக்கோம். சித்திரை நட்சத்திரம் இரண்டு பாதம் வரைக்கும் கன்னி ராசியில் இருந்தது, மற்ற ரெண்டு பாதம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டால், சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம், அதனுடைய மூணாம் பாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது துலாம் ராசியிலே வரும், துலா ராசியிலே வரும், அது சுக்கிரனுடையதாக வரும். நாலாம் பாதம் என்பது ஒரு செவ்வாயோட வீட்டில் வரும். அப்போ இது இதெல்லாம் கலந்து தான் அந்த பலன் வரும். அப்போ பொருளாதாரத்தில் பிரச்சனை வரும், திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும். திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த வீட்டில் இருப்பாங்க. அதனால் இது திருமணம் சரியாக அமையாது. கணவன் ஒரு புறம், மனைவி ஒரு பக்கம் பிரிஞ்சு இருப்பாங்க. இந்த மாதிரி சுக்கிரனுங்கும் போது ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியாது. அப்போ போன ஜென்மத்தில் ஒரு பெண்ணாக இருந்தால் தன் கணவனாருக்கு சரியான பணிவிடை செய்யலை, தன் கடமையை சரியாக செய்யலை, அதனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஜென்மத்தில் இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கை இருக்காது. இப்போ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் இந்த பணத்தை ஹேண்டில் பண்ணுவதில் கையாளுவதில் பிரச்சனை இருக்கணும். இந்த சுக்கிரனுடைய கர்ம பதிவு சொல்லு. இதெல்லாம் நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்கள் முதல்ல. இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா, ஆமாம் சார் எனக்கு பெருவாரியாக எல்லா காலத்துலையும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அப்புறம் நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ளுங்க. விஸ்வகர்மான்னு ஒரு மகான் பிறந்த நட்சத்திரம், ஆசாரி, சிற்பிகள் இது போன்ற உள்ளவங்களுடைய தொடர்பும் இருக்கும். இந்த வம்சத்தில் யாராவது இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு யூரினல் ப்ராப்ளம் இருக்கும், சுகர் போன்ற நோய்கள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் சுக்கிரனுக்குரிய பரிகாரமாக இருக்கக்கூடிய மொச்சை, சூரியகாந்தி விதைகள், பாதாம் பருப்பு, சிவப்பு பூசணி விதைகள், சுரைக்காய் விதைகள், நிலக்கடலை, பசும்பால், தேங்காய் பால் போன்ற உணவுகள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இறைவனுக்கு படைச்சிட்டு அதை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அத்தி மரம், செந்தாமரை மரம், செந்தாமரை அதெல்லாம் சுக்கிரனுக்குரியது. அந்த மலர்களால் இறைவனை அர்ச்சனை செய்ய வெற்றி உண்டாகும். அதே போல் அத்தி மரத்தின் அடியில் போய் அமர்ந்து கொண்டு இறைவனை வணங்கி வழிபட ப சகல பாவங்களும் போகும். அடுத்து சுவாதி நட்சத்திரம்.
சுவாதி நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் ஏன் பிறந்தீங்க? உங்களுக்கு ஏன் அந்த வீடு கிடைச்சது? ஏன் அந்த நட்சத்திரம் கிடைச்சது? போன பிறவியில செய்த நன்மை தீமைகளை எல்லாம் அதை ரெக்கார்டிங்காக வைத்துக்கொண்டு இந்த பிறவியில் சனி பகவான் உங்களுக்கு கர்ம பதிவாளராக வருவார். உங்களுடைய வாழ்க்கையின் கடந்த காலங்களில் போன போன பல பிறவிகளிலே செய்த, இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் பாதிப்பு, அவர்கள் செய்த பாவ சாபங்கள், இவைகளெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு சனி வந்து இப்போ ரூலிங்காக வருவார். அதனால் சுவாதி நட்சத்திரம் சனியினுடைய கர்ம பதிவை அது வைத்திருக்கிறது. அது உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்க்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் தான். இது யார் மனதையும் புண்படுத்தவோ காயப்படுத்தவோ நோக்கம் இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு சுதாரிச்சுக்குங்க. அற்ப ஆயுளில் இருந்தவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. கடுமையாக கஷ்டப்படுகிறவங்களும் இருப்பாங்கன்னு சொல்லுது. தொழிலுக்காக ஒரு ஒரு தொழில் உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மை கொண்டவர்கள் இந்த குடும்பத்தில் இருப்பாங்க. அடுத்தவர்களுக்கு இவங்க உதவி செய்யக்கூடிய தன்மை உள்ளவங்க. யாருக்காவது பொறுத்தளவில் உதவி செய்ய போய் மாட்டிக்கொள்வாங்க. எந்த வேலையும் இவங்களுக்கு தாமதமாக தான் அமையும். சோம்பேறியாகவும் அல்லது அதீதமான சுறுசுறுப்பு உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. திடீர்னு ஒரு வளர்ச்சி இவங்க குடும்பத்தில் யாருக்காவது ஏற்படும். சமுதாயத்தில் இவங்க அனுசரித்து தான் செல்லணும். அதிகமாக பயணம் செய்வாங்க. அதே போல வாயு பகவான் பிறந்த நட்சத்திரமாக இருக்கிறனால சரஸ்வதி, நரசிம்மர் வழிபாடு இதை செய்யும் போது இவங்க கர்மாவானது குறைய ஆரம்பிக்கும். இவங்க வேலைக்காரங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்தே நடந்து கொண்டாங்கன்னா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். இப்படி சனியினுடைய கர்மாங்கிறனால அதிக உழைப்பு இருக்கும், குறைவான ஊதியம் இருக்கும். புரியுதுங்களா? இல்லைன்னா வேலையிலே ப்ராப்ளமாக இருக்கும். இந்த சனி பகவானுடைய கர்மாவை போக்குவதற்கு பனை மரம் தான் பெரிதும் பயன்படும். பனை மரத்து அடியில் பனை மரத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை வணங்கலாம். பனை மரத்தினுடைய கடவுள்கள். அதே போல கருங்குவளை மரம், வன்னி மரம், இதெல்லாம் சனி தோஷத்தை போக்கும். திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற ஒரு சனி சேத்திரத்தில் போய் பார்த்தீங்கன்னா வன்னி மரத்தில் சனிக்குரிய பரிகாரத்தை கொண்டு போய் கட்ட சொல்லுவாங்க. அது மரத்தை கட்டியிருப்பாங்க. அதனால் இது அதே போல் வன்னி மரமும் அதே மாதிரி தான். வன்னி இலைகளாலையும் சிவனை பூஜை செய்யலாம். அதே போல் வாழ்க்கையில் இந்த சனியினுடைய கர்மாவை போக்குவதற்கு முதுகுன்றம், விருத்தாச்சலம், திருவான்மியூர், திருக்காட்டுப்பள்ளி, திருப்பூந்துருத்தி போன்ற ஸ்தலங்கள் எல்லாம் வன்னி மரம் தான் இருக்கும். அந்த வன்னி மரத்தை நீங்கள் போய் நட்டு வளர்க்க வெற்றி உண்டாகும். அடுத்த நட்சத்திரம் வந்து துலா ராசியில் விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் பொறுத்தளவில் ராகுவினுடைய கர்ம பதிவை அது வாங்கியிருக்கான். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல பல பிறவிகளில் செய்த பாவ சாபங்கள், நன்மை தீமைகள் இவைகள் எல்லாம் கணக்காளராக வந்து இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறக்க வைத்து விசாகத்துக்கு ராகுவினுடைய கண்ட்ரோலராக இருப்பார். அப்படி இருக்கிறனால இந்த ராகு பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு சில நல்ல காரியம் நடக்க மாட்டேங்குதா, தடங்கல்கள் ஏற்படுதா, சலிச்சு போகிறீங்களா, எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் குடும்பம்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் அப்பா அம்மா, அவங்க வம்சம், உங்கள் குலம், இதில் எல்லாத்துலேயும் பாருங்கள். இப்போ உடம்புல நுரையீரல் சம்பந்தமான நோய் உள்ள தொடர்ந்து யாருக்காவது இருக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு விடுதல சிரமம் இருக்கும், புகை தூசு இதெல்லாம் ஒத்து வராமல் போகும், ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இது மாதிரி இருந்துச்சுன்னா அது கர்மான்னு அர்த்தம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உள்ளவங்களுக்கு ரெண்டு திருமணம் நடந்திருக்கும், இல்லைன்னா காதல் ஏற்படும், இல்லைன்னா கலப்பு திருமணம் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் துர்மரணம், ஆக்சிடெண்ட்டு, வெளிநாடு, வேற மொழி பேசுகிறவர்கள் தொடர்பெல்லாம் இருக்கும். உங்கள் குடும்பத்தில் அகால மரணம் இருக்கும், ஆக்சிடெண்ட் ஏற்பட்டிருக்கும். உங்கள் குடும்பத்திலேயே ஆசிரியர்கள்லாம் இருப்பாங்க, பல மொழி பேசக்கூடிய திறமை உள்ளவங்க இருப்பாங்க. இல்லை பல மொழி பேசுகிறவர்களுடைய வாழ்க்கையிலையோ தொழிலையோ உத்தியோகத்திலேயோ தொடர்பு இருக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு வழிகாட்டி உள்ளவர்களாக இருப்பீங்க. டிரான்ஸ்போர்ட்லேயோ, பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்லேயோ, எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் துறையிலேயோ உள்ளதாக இருக்கும். இந்த சந்திரனுடைய காரகத்துவ தொழில்கள் விசாக நட்சத்திரம் சந்திரன் காரகத்துவ உணவு, கேட்ரிங், பால், உணவுப் பொருட்கள் இது மாதிரி தொழில் செய்யலாம். தொழில் செய்கிறதா இருந்தாலும் கர்மா குறைச்சிரும். கர்மா குறைய நீங்கள் சர்வீஸ் பண்ணணும், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், வேறு மொழி பேசுகிறவர்களுக்கு உதவி பண்ணணும். அதே போல் உங்கள் வம்சத்தில் கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், உங்கள் வம்சத்தில் இருக்கும். புகை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இதில் சொல்லப்படுகின்ற கர்மாவை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ராகுவினுடைய இதை போக்கணும், கர்மாவை போக்கணும்னா அப்போ என்ன செய்யணும்? விசாக நட்சத்திரக்காரர்கள் மருத மரம், அந்த மரக்கன்றுகள் உள்ள இடம், கோவில்கள், அதில் நட்டு வளர்த்து வரலாம். இவர்களுக்கு பொறுத்தளவில் மருத மரம், மந்தாரை இவையெல்லாம் ராகுவினுடைய தோஷத்தை போக்கும்.
அதனால் இந்த ஜாதகருக்கு பொறுத்தளவில் திருவிடை மருதூர், திடையா இடையாறு ஆகிய இடங்களில் தான் இந்த மரங்கள் அதிகமாக இருக்கிறது. திருச்சி அருகே உள்ள சப்தரீஸ்வரர் ஆலயத்தில் ஸ்தல விருட்சமாகவும் இருக்குது மருத மரம். மருத மலையிலையும் மருத மரங்கள் இருக்குது. ராகுதோஷம் நிவர்த்தி செய்யணும்னா தென்மேற்கு திசையில் போய் அமர்ந்து இந்த மந்தாரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்து ராகுவோட காயத்ரியை சொல்லி வந்தால் கண்டிப்பாக தோஷம் நீங்கி வெற்றி பெறலாம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம். அதனால் இது யாருடைய மனதையும் பாதிப்பதற்காக இல்லை. தொடர்ந்து வெற்றி பெற முடியல, ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கா, அப்போ உனக்கு இதுதான் கோளாறு, அப்போ நீ இது இருக்க பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறது தான். நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.